பாமக பிரமுகரை வீடு புகுந்து மிரட்டிய கும்பல், காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினர் போராட்டம். பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். செங்கல்பட்டு நகரத்துல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரமுகரை வீடு புகுந்து மிரட்டியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் என்று பாமகவினர்கள் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சரி, என்ன நடந்துச்சு என்பதை குறித்து நாமும் விசாரிச்சோம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரமுகர் சரவணன், அவர் ஒரு ஆட்டோ ஓட்டுநராக இருக்கிறார். அதே போன்று நட்ராஜ் என்பவரும் ஒரு ஆட்டோ ஓட்டுநர். இவர்கள் இருவருக்கும் சாலையில ஒரு சிறு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. வாக்குவாதம் என்பது முற்றுவதற்கு முன்பாகவே சமாதானம், சுற்றியிருந்ததால் சமாதானம் செய்யப்பட்டு அவர்களை சமாதானப்படுத்தி அனுப்பிவிட்டிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில சரவணன் அவருடைய வீட்டிற்கு நட்ராஜ் 10க்கும் மேற்பட்டவர்களை திரட்டிக்கிட்டு வீடு புகுந்து மிரட்டி இருக்கிறதா சொல்லப்படுது. இதை குறித்து சரவணன் அவர்கள் செங்கல்பட்டு காவல் நிலையத்தை அணுகி புகாரை கொடுத்திருக்கிறாரு. அதாவது காவல் நிலையத்துல சரவணன் அவர்களுடைய புகார் குறித்து உரிய விசாரணை நடத்தாம அவருக்கு எதிராகவே போலீசார்கள் நடந்து கொண்டதா சொல்லப்படுது. உடனடியாக இந்த தகவலை சரவணன் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரமுகருக்கு அனுப்புறாங்க, சொல்றாங்க. உடனே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரமுகர்கள் சுமார் 100க்கும் மேற்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு வராங்க. காவல் நிலையத்திற்கு வந்து உரிய விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு அவர்கள் வேண்டுகோள் விடுத்தாங்க. அப்படி நீங்கள் உரிய நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா பாமக களத்தில் இறங்கி போராட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு விடும்னு எச்சரிக்கையும் விடுத்திருந்தாங்க. அதை பார்த்து சுதாரித்து கொண்ட காவல்துறையினர்கள் இதை அலட்சியப்படுத்த முடியாது, உடனடியாக இதுல உரிய நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகள் மீது வழக்கு பதிவு செய்யணும் என்கின்ற முடிவைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினரிடம் உறுதியளித்து அவர்களை சமாதானப்படுத்தி அனுப்பியிருக்கிறாங்க. இந்த சம்பவமானது செங்கல்பட்டு பகுதியில ஒரு பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கு. இப்படியாக பாட்டாளி மக்கள் கட்சியினர் பாதுகாப்பாக பாட்டாளிகளுக்கு இருப்பதால் மட்டும்தான் இங்க நாம எல்லாம் நிம்மதி பெருமூச்சா விட முடியுது. எப்படியான அராஜகங்கள் நம்மை சுற்றி நடந்து கொண்டிருப்பதற்கு ஒரு சாட்சியமாக இருக்கிறது இந்த செங்கல்பட்டு சம்பவம். நன்றி.